இன்னைக்கு சுசீந்திரம் சந்தையில் இந்த தக்காளி வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து இருபத்தஞ்சி ரூபா. அடுத்தது இந்த பீட்ரூட்டு, இவ்வளவு பீட்ரூட்டும் வந்து பத்து ரூபா. இவ்வளவு மிளகாயும் பத்து ரூபா. அடுத்தது இவ்வளவு வெண்டைக்காயும் பத்து ரூபா. இவ்வளோ வெண்டைக்காயும் பத்து ரூபா. இவ்வளோ உருளைக்கிழங்கும் இருபது ரூபா. அப்புறமா இவ்வளவு கேரட்டும் பத்து ரூபா. இவ்வளவு வெள்ளரிக்காவும் பத்து ரூபா. இந்த வெள்ளரிக்காய் வந்து இருபது ரூபா. இந்த வெள்ளரிக்காய் பத்து ரூபா. அப்புறம் இது வந்து என்ன சொல்ல, கருவேப்பிலை வந்து ஃப்ரீ. அப்புறமா இது வந்து அஞ்சு ரூபா. புதினா அஞ்சு ரூபா. இவ்வளோ வெண்டைக்காயும் பத்து ரூபா. உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் ஊரில் எவ் எப்படின்னு.